ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.
வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் வழங்கும் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வருண் நடிக்கும் ஜோஸ்வா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ரீசெண்டா guna Cave அப்படின்ற இந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு, அதுல ஆச்சரியம் ஒண்ணும் கிடையாது. அந்த குகை பாக்குறதுக்கு ரொம்ப மிஸ்டீரியஸா இருக்குல்ல, அதுக்குள்ள ஒரு வாட்டியாச்சும் போயிட மாட்டோமா, போய் எல்லா இடமும் அலசி ஆராய்ஞ்சு அதுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்றத மக்கள் இன்னி வரைக்கும் யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஒரு விஷயத்துல நீங்க கால் வைக்காதீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு யோசிக்க தோணுதில்ல, போய் பார்க்கணும் அப்படின்னு நம்ம மனசு அப்பதான் தோணும். அந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரி நிறைஞ்ச இடம் தான் குணா குகை. இந்த பேரு நைன்டீன் நைன்டி ஒன்ல குணா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் இந்த பேரை வச்சு இந்த குகையை ஐடென்டிஃபை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடியே எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன்ல பிரிட்டனை சேர்ந்த ஒரு பெரிய அதிகாரி பி எஸ் வார்ட் அப்படின்றவரு கொடைக்கானலுக்கு வந்திருந்த போது இந்த குகை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, ஆனா இதுல நிறைய ஆபத்துகளுமே நிறைஞ்சிருக்கு போல அப்படின்றத அன்னைக்கே பார்த்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதனால அவரு இந்த குகைக்கு முதல்ல வச்ச பேர் devil's kitchen. ஆமாங்க, இந்த குகையில இருந்து பாத்திரம் துலக்கிற சவுண்ட் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கான். இந்த நதிகள் இருக்கும்ல, நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அதுல இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும் பாத்தீங்களா, அதே மாதிரி ஒரு சவுண்ட் கூட இந்த குகையில இருந்து கேட்டுக்கிட்டே இருக்குமா. ரொம்ப மிஸ்ட்ரியா இருக்குமா இந்த குகையில கொஞ்ச நேரம் நின்னாலே. ஆனா இந்த விஷயங்கள் எதுவுமே நம்மளுக்கு குணா படம் பார்க்கும்போது தெரியாது. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை பார்த்து நம்ம எல்லாருமே வியந்து ரசிச்சிருந்தோம். எத்தனை வாட்டி அந்த பாட்டை நம்ம கேட்டிருந்திருப்போம். ச்சே, அந்த ஸ்பாட் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல, இதெல்லாம் எந்த இடத்துல எடுத்திருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்திருப்போம். அப்படிப்பட்ட குணா படத்தையும் அந்த கண்மணி அன்போடு காதலன் அப்படின்றத வார்த்தை, அந்த பாடல் முழுக்க முழுக்க இன்னைக்கு எல்லாரோட ரூலிங் லிஸ்ட்ல இருக்குல்ல. நைன்டீன் நைன்டி ஒன்ல பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படம் தான் குணா. அந்த டைம்ல இந்த படம் ஒரு பெரிய அளவுல வெற்றி பெறல அப்படின்னாலும் இன்ச் பை இன்ச்சா பார்த்து பார்த்து ரசிச்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் இந்த பிலிம் ஒரு கல்ட் பிலிம் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் சிதம்பரம். அவரு தான் Manjummel Boys அப்படின்ற மலையாள படத்தை டைரக்ட் பண்ணவர். கமல் சாரோட ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப பிடிக்குமா, அதுலயும் குணா படம் தனக்கு ரொம்பவே பிடிக்குமா, அதனாலதான் Manjummel Boys அப்படின்ற படத்தை டைரக்ட் பண்ணார் அப்படின்னும் ரெண்டாயிரத்தி ஆறுல மஞ்சுமேல் அப்படின்ற பகுதியில பதிமூணு பேர் கொண்ட நண்பர்கள் கொடைக்கானல் விசிட் பண்ணிருந்த போது கொடைக்கானல்ல இருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்க குணா கேவை எப்படியாச்சும் அரசி ஆலாஞ்சு நூக்கன் கார்னர்ல என்ன இருக்கு அப்படின்றத தடை செய்யப்பட்ட பகுதியில இருந்து பியாண்ட் போய் பார்த்திருந்திருக்காங்க. அப்படி ஒரு நண்பர் பாத்தீங்கன்னா குகைக்குள்ள தெரியாத்தனமா விழுந்துட்டாரு. அவரை காப்பாத்தி எடுத்துட்டு வராங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்துடைய மிஸ்ட்ரியே. Manjummel Boys ஒரு மலையாளம் பிலிமா இருந்தாலும் ஏழு நாள்ல ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணிருக்கு. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எல்லாருமே இந்த படத்தை பத்தி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. உதயநிதி ஸ்டாலின், ஆக்டர் கமல்ஹாசன் இவங்க எல்லாருமே Manjummel Boys டீமை நேர்ல கூப்பிட்டு அவங்கள வாழ்த்தி இருந்திருக்காங்க.
இன்ச் பை இன்ச்சா எல்லா சீனுமே எனக்கு கூஸ் பம்ப்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்னு கமல் சார் ரீசெண்டா சொல்லியிருந்திருக்காரு இல்லையா? படம் பார்க்கும்போது விஷுவல் ட்ரீட்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு சீன்லயுமே என்ன நடக்க போகுது அப்படின்னு அந்த சீன்ல நம்மளுமே டிராவல் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குமா. அந்த அளவுக்கு ரியலிஸ்டிக்கா இந்த படத்தை எடுத்திருந்திருக்காங்க அப்படின்னும் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உண்மை சம்பவத்தை தழுவிதான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதுல இந்த லாஸ்ட் சீன் டாப் நாச் பா, அத யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு ஒரு சீனை கூட சோஷியல் மீடியால போஸ்ட் பண்ணிடாதீங்க. தேட்டர்ல தான் போய் பார்த்து நீங்க ரசிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பத்தி எடுத்து சொல்லும் போது இந்த படத்துடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப நல்லா தெரியுது. குணா படத்துல வர கண்மணி பாட்டு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதுலயும் இந்த ஃபீமேல் வெர்ஷன்ல உண்டான காயம் எங்கும் தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே அப்படின்னு இந்த லிரிக்ஸ் வர அந்த போர்ஷனை அவ்வளோ ஈஸியா யாராலையுமே கிவ் அப் பண்ணிடவே முடியாது. கேட்டுக்கிட்டே இருக்க தோணும். இந்த போர்ஷனை எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணா நல்லா இருக்கும், கூஸ் பம்ப்ஸ் கொடுக்கும் அப்படின்னு படக்குழுவினருக்கே தெரிஞ்சிருக்கு. இந்த குகையில கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து பதினெட்டு பேர் வரைக்குமே குழியில விழுந்து இறந்து போயிருக்காங்களாம். ஆனா இன்னி வரைக்கும் ஒருத்தரை கூட மீட்டது கிடையாதான். ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்குமே தடை செய்யப்பட்ட பகுதியா மாறி போயிடுச்சு குணா கேவ். சில பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அண்ட் பாலம் எல்லாம் அமைச்சுதான் அந்த இடத்தை சுத்தி பார்க்கறதுக்காக வசதிகள் செஞ்சு கொடுத்திருந்திருக்காங்களாம். கண்டிப்பா இந்த வருஷத்துல இருந்து நிறைய பேர் இந்த குணா கேவை பாக்குறதுக்காக வருஷம் வருஷம் போக ஆரம்பிச்சிருவாங்கல்ல. இந்த படத்துல முக்கியமா ஒரு விஷயம் ரொம்ப நல்லா எடுத்து சொல்லியிருந்திருக்காங்க. நல்ல நண்பர்கள் நம்ம கூட இருந்தா அவங்க உயிரை கொடுத்து கூட நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்றத ரொம்ப அழகா இந்த படம் உணர்த்திருக்கு. Finally, Guna cave is a dead cave.
ஆனா பிரபு, நீயும் மாறணும். எனக்காக இல்ல, உனக்காக.
எனக்காக பண்றேன். அப்போ என்ன நம்புவியா? யோசிச்சு சொல்லு.
வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் வழங்கும் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வருண் நடிக்கும் ஜோஸ்வா வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.